இந்த 11 ஆண்டு காலத்துல பல மாற்றங்கள் இந்தியாவில் ஆயிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா 10 ஆண்டு காலத்துல ஏழ்மையை ஒழிக்கிறதுக்காகவே எடுத்துக்கோங்க பல திட்டங்கள். எல்லாத்தையும் முக்கிய விஷயம் என்ன விஜய், பிரதமர் சொல்வது என்னன்னா modi, அதுல பாருங்க இப்ப 2014ல இருந்து இவர் பிரதமர் ஆன போது எத்தனை பிரச்சனைகள் இவருக்கு காங்கிரஸ் ஆட்சியில விட்டுட்டு போயிட்டாங்க. பல நேர்காணல் என்ன சொன்னார்னா, எனக்கு தெரிய ரொம்ப குழிகள்லாம் இருக்குது பாதையில, பெரிய பெரிய குழி தோண்டிட்டு போயிட்டாங்க, ஆனா இவ்வளவு ஆழமா இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னாரு. பிரதமர் modi யோட செயல்முறை ஏன் இந்த ரிசல்ட் அவருக்கு வந்தது, அதை டீடைல்டா ஸ்டடி பண்ணணும். ஆனா தெரிஞ்சு ஒரு தப்பு பண்ணணும், ஒரு பணத்தை அடிக்கணும், ஒரு ஊழல் செய்யணும்னு கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் வங்கியில ஒரு அக்கௌண்ட் இருக்கணும்னாரு. எதுக்கு? அது மூலமா டைரக்டா பணம் கொடுக்கணும். இன்னைக்கு இந்தியாவிலேயே பெரிய சேலஞ்சுனா பாருங்க என்னன்னா ஊழல். இந்தியாவோட பொருளாதாரத்தோட எக்கானமியோட சைஸ் பாத்தீங்கன்னா ஜப்பானை தாண்டிடுச்சு. இதை யாருமே நினைச்சு பார்க்கல. நம்மளே எங்க ஜப்பான் எங்க நம்ம எங்க நினைச்சிட்டு இருந்தோம். அவர் திருப்பி திருப்பி யோசிக்கிறது எப்படின்னா, ஒவ்வொரு இந்தியர்களுக்கும் எப்படி புது வாய்ப்புகள் வரும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் சேகர் ஐயர் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 11 ஆண்டுகால பாரத பிரதமராக தனது ஆட்சியை முடித்து 12வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறார். இந்த 11 ஆண்டுகால ஆட்சியை எப்படி ஜி பாக்குறீங்க?
இந்த 11 ஆண்டு காலத்துல பல மாற்றங்கள் இந்தியாவில் ஆயிருக்கு. இந்தியாவோட பேரு, இந்தியாவோட புகழ், இந்தியாவோட பொருளாதார நிலைமை, இந்தியாவில் உள்ள இருக்கிற பாதுகாப்பு நிலைமை, விவசாயிகளின் நிலைமை, ஏழைகளின் நிலைமை, பல மாற்றங்கள் வந்திருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா 10 ஆண்டு காலத்துல ஏழ்மையை ஒழிக்கிறதுக்காகவே எடுத்துக்கோங்க பல திட்டங்கள். அந்த திட்டங்கள் செயல்முறை, அந்த திட்டங்களை அமலாக்கிறதுக்கான நடவடிக்கைகள், கிரவுண்ட் லெவல்ல டெவலப்மெண்ட்ஸ், கிரவுண்ட்ல இருக்கிற ரிசல்ட்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த இதுக்கு முன்னாடி ஒரு 25 வருஷம் அப்படி ஆனது கிடையாது. எல்லாத்தையும் முக்கிய விஷயம் என்ன விஜய், பிரதமர் சொல்வது என்னன்னா modi 3 விஷயம் இம்பார்ட்டன்ட் பாரு. ஒன்னு ஸ்பீடு, ரெண்டாவது ஸ்கில், மூன்றாவது எந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் பண்றது. ஸ்பீடு, ஸ்கில்லு, இல்லை நீங்க மாத்தி சொல்லலாம். முதல்ல ஸ்கில், ரெண்டாவது ஸ்பீடு, மூணாவது டிரான்ஸ்ஃபார்ம். அதனால்தான் இவர் எப்போதும் என்ன சொல்லுவாருன்னா, அதாவது ரிஃபார்ம், பெர்ஃபார்ம், டிரான்ஸ்ஃபார்ம். விஷயங்களை சீர்திருத்த அமைக்கணும், அதுக்கு பிறகு நம்ம பண்ணி காமிக்கணும். மூன்றாவது அந்த மாதிரி பண்ணாதானா எல்லாரோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் இருக்கும், ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன். இந்த மந்திரில தான் அவர் இறங்கினார். அதுல பாருங்க, இப்ப 2014ல இருந்து இவர் பிரதமர் ஆன போது எத்தனை பிரச்சனைகள் இவருக்கு காங்கிரஸ் ஆட்சியில விட்டுட்டு போயிட்டாங்க.
ஏன்னா காங்கிரஸோட அப்ரோச் என்னன்னா, ஏதாவது ஒண்ணு சரியில்லைன்னா அதை சால்வ் பண்ண மாட்டாங்க. ஏதோ ரெண்டு பிளாஸ்டர் பேண்டேட் ஓட்டுற மாதிரி ஓட்டிட்டு அப்படியே போயிட்டே இருக்கும், அந்த புண்ணு ஆறாது. இந்த மாதிரி பொருளாதாரத்தில் இருக்கிற சிக்கல்கள், இந்தியாவோட பாதுகாப்புல இருக்கிற சிக்கல்கள், ஊழல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டு போயிட்டாங்க. அதனால தான் மோடியே பார்த்துப்பீங்க நீங்க, 19 வந்த பொழுது பல நேர்காணல் என்ன சொன்னார்னா, எனக்கு தெரியும் ரொம்ப குழிகள்லாம் இருக்குது பாதையில, பெரிய பெரிய குழி தோண்டிட்டு போயிட்டாங்க, ஆனா இவ்வளவு ஆழமா இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னாரு. அதாவது காங்கிரஸ் ஆட்சியில அந்த 10 ஆண்டு கால ஆட்சி 2004ல இருந்து 2014 இவ்வளவு இது பண்ணிட்டு போயிட்டாங்க. அதை ரிப்பேர் பண்றதுல டைம் ஆயிடுது. அந்த குழியை முதல்ல ரொப்பறது இல்லையே, மண்ணு போட்டு அந்த குழியை மூடுறதுலயே நமக்கு இவ்வளவு டைம் ஆச்சு. அதுக்கு பிறகுதான் நம்மளால செயல் பண்ண முடிஞ்சுன்னு சொன்னாரு. அது எதுக்கு சொன்னார்னா, பல கோடி ரூபாய் செலவு பண்ணி திட்டங்கள்ல பாதியிலே முடக்கி கிடக்கிறது. ஒரு ரயில் லைனா இருக்கட்டும், ஒரு பிரிட்ஜா இருக்கட்டும், ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட்லாம் 2000 கோடி செலவழிச்சுட்டு அப்படியே தொங்கல்ல இருக்கும். இந்த மாதிரி எத்தனையோ ப்ராஜெக்ட் அதெல்லாம் இவர் ஒன்னொன்னா எடுத்து பிரகத்தின்னு ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு மாசம் மாசம் தன்னோட அலுவலகத்துல உட்காந்துட்டு பிஎம்ஓ அபிஷியல்ஸோட உட்காந்துட்டு அந்தந்த மாநிலங்களோட சீஃப் செக்ரட்டரியா உட்காந்துட்டு ஒன்னொன்னா பார்த்திருக்காரு. என்ன கேட்டீங்கன்னா விஜய், பிரதமர் மோடியோட செயல்முறை ஏன் இந்த ரிசல்ட் அவருக்கு வந்தது, அதை இன்னும் டீட்டெயில்டா ஸ்டடி பண்ணணும். என்ன காரணம்னா பாருங்க, கேபினெட்ல பல முடிவு எடுக்கிறாங்க, முடிவு அறிவிக்கப்படுறது, அது அமலாறுது ஆறுது, அது பார்த்தாலும் போயிட்டு இருக்கு. ஆனா எடுத்த எல்லா முடிவுகளையும் திருப்பி பிரதமர் போய் செக் பண்ணுவாரு. ஜனவரி மாசம் எடுத்த முடிவுகள் என்ன, அதோட இன்று நிலவரம் என்ன, எவ்வளவு தூரம் செயல்பட்டிருக்கு, அது செயல்படும் பொழுது என்ன சிக்கல்கள் வந்திருக்கு, அந்த சிக்கலை நாத்துவதற்காக என்ன நடவடிக்கைகள் ஏற்றப்பட்டிருக்கு, இந்த மாதிரி ரிவ்யூ இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ரிவ்யூ பண்ணி பண்ணி தான் பல விஷயத்தை மாத்திருக்காரு அவர். அண்ட் எப்போதுமே அவர் மோடி என்ன சொல்வாருன்னா, நான் தெரிஞ்சு எந்த தப்பும் பண்ண மாட்டேன், ஆனா செயல்முறையில சில பிழைகள் வரலாம், சில தப்புகள் எல்லாம், ஆனா அதெல்லாம் கரெக்ட் பண்றது நம்மளோட கடமை, அதை நாங்க பண்ணுவோம், பண்ணியிருக்கோம். ஆனா தெரிஞ்சு ஒரு தப்பு பண்ணணும், ஒரு பணத்தை அடிக்கணும், ஒரு ஊழல் செய்யணும்னு கிடையவே கிடையாது. அதனால்தான் இன்னைக்கு 11 வருடப்புறம் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அதிகமாயிட்டே போகுது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்டுட்டே போறாங்க.
அண்ட் ஏழ்மை ஒழிப்பு திட்டங்களை நீங்க பாருங்க எப்படி செயல்பட்டிருக்காங்க. முதல்ல அவர் கொண்டு வந்தது என்னது, Bank அக்கௌண்ட் திறக்க வச்சார் எல்லாரையும். எல்லாருக்கும் வங்கியில ஒரு அக்கௌண்ட் இருக்கணும்னாரு. எதுக்கு? அது மூலமா டைரக்டா பணம் கொடுக்கணும். அந்த டைரக்டா பணம் கொடுக்கறதுல டிபிடி, டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர்லேயே பாருங்க, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அதுலயே 3.5-4 லட்சம் கோடி ரூபாய் செலவு சேவ் பண்ணாங்க. ஏன்னா அதுல ஒரு கரப்ஷன் போயிருந்தது. அதாவது இந்த திட்டங்கள் அந்த திட்டங்கள்னு திட்டத்தை பேரை சொல்லி பணத்தை சாப்பிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்தியாவிலேயே பெரிய சேலஞ்சுனா பாருங்க என்னன்னா ஊழல். அண்ட் ஊழலோட டைரக்ட் போராடி இருக்காரு பிரதமர். இன்னைக்கு பாருங்க, 11 ஆண்டு காலம் வரும் பொழுது இந்தியாவோட பொருளாதாரத்தோட எக்கானமியோட சைஸ் பாத்தீங்கன்னா ஜப்பானை தாண்டிடுச்சு. இதை யாருமே நினைச்சு பார்க்கல. நம்மளே எங்க ஜப்பான் எங்க நம்ம எங்க நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா சைஸ் மாறிடுச்சு. இப்ப அடுத்த வேலை என்ன? Per capita income. Economy size 4வது ஆயிடுச்சு. ஆனா நம்ம ஓரொரு நபர்களோட பர் கேபிட்டா இன்கம் ஏறணும். அதுக்காக தான் பல திட்டங்கள், இன்னும் வேகமாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இது பண்றது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் என்ன, நீங்க புது ஹைவே கட்டுங்க, பிரிட்ஜ் கட்டுங்க, ரயில்வே லைன் போடுங்க, கனெக்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆச்சுன்னா தானாவே பிசினஸ் வர ஆரம்பிக்கும். இப்படிதான் அமெரிக்கா வளர்ந்தது. அதே மாதிரி இங்கே நம்ம இதே தான் சந்திரபாபு நாயுடு பண்ணாரு. முதல் முறையாக ஆந்திர பிரதேசின் முதல்வராக இருந்த பொழுது அவரும் இதே தான் பண்ணுவார். இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு இப்ப ஆந்திர பிரதேசின் முதல்வர், இப்ப modi யோட ஒன்னா வேலை செய்யறார். காரணம் இதுதான். ஏன்னா அவருக்கு இதே தான், அவர் பாலிடிக்ஸ் ஒரு பக்கம், ரெண்டாவது வளர்ச்சி. இந்த இதுல modi யோட இது பாருங்க, எதுவுமே விட்டு இல்லை. பாருங்க, புதுசு புதுசா வருது நமக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இந்த மாதிரி நம்ம வளர்ச்சி பாதையில இருக்கிறதுனால தான் பாருங்க பாகிஸ்தான் போற நாடுகள் தீவிரவாதத்தை விடாம பண்றாங்க. ஏன்னா நீங்க வளரும் பொழுது அவங்களை தடுக்கணும். ஏன்னா அந்த நாட்டோட பொருளாதாரம் என்னங்க பாகிஸ்தானோடது, அங்க இருக்கிற மக்களோட நிலைமை என்ன, இவ்வளவு ஏழ்மை. நான் பாகிஸ்தான் போயிருக்கேன் விஜய், ரொம்ப ஏழ்மைன்னா பயங்கர ஏழ்மை. அங்க பாருங்க மிடில் கிளாஸே கிடையாது, மத்தியஸ்து ஆளே கிடையாது. அதாவது மிடில் பாருங்க, மத்திய கிளாஸ் அது கிடையாது. அங்க ஏழ்மை, ரொம்ப பணக்காரங்க இருக்காங்க. அந்த பணக்காரங்களை தான் இந்த ஆர்மி ஜெனரல்ஸ், பத்திரிகாரங்க, பத்திரிகை எடிட்டர்ஸ், லாயர்ஸ், ஜட்ஜஸ், பாலிட்டிஷியன்ஸ் எல்லாரும் அந்த ரிச் கிளாஸ். நடு கிளாஸே கிடையாது. ஆனா இந்தியால இன்ஜின் நம்ம இழுத்து போட்டு போறது இந்த மிடில் கிளாஸ் தான். அதுல அப்பர் மிடில் கிளாஸ் இருக்கும், மிடில் மிடில் கிளாஸ் இருக்கும், லோயர் மிடில் கிளாஸ் இருக்கும். ஆனா மிடில் கிளாஸ்ங்கிறது பெரிய குரூப். இன்னைக்கு தேதியில பிரதமர் அவர் திருப்பி திருப்பி யோசிக்கிறது எப்படின்னா, ஒவ்வொரு இந்தியர்களுக்கும் எப்படி புது வாய்ப்புகள் வரும் தன்னை வளர்த்துக்கிறதுக்கு, அந்த வாய்ப்புகள் வளர்றதுக்கு அவங்களுக்கு என்ன தேவை, அது எப்படி அரசு செஞ்சு கொடுக்க முடியும். நல்ல கல்வியா இருக்கட்டும், நல்ல இதுவா இருக்கட்டும், நல்ல ஹெல்த் கேரா இருக்கட்டும், இந்த மாதிரி தான் யோசிச்சு பண்றாரு. அண்ட் அவருக்கு இன்னொரு விஷயங்க, விடாமுயற்சி, தளரவே மாட்டாரு. இன்னொன்னு நெகட்டிவா யோசிக்கவே மாட்டாரு. பல கிரிட்டிசிசம் வருது. ஏன்னா பாருங்க, விமர்சனம் பண்றவங்களுக்கு வேற ஒண்ணும் பண்ண வேண்டாம், விமர்சனம் தான் பண்ணணும். ஆனா செய்தி காக்கிறவங்களுக்கு அவ செஞ்சுட்டே இருக்கணும். இல்லைன்னா நீங்க சொல்லுங்க, 2019 வந்தாரு, 2014 முதல் முறையாக வந்தாரு, 19ல பெரிய மேண்டேட் கிடைச்சிச்சு. திருப்பியும் பாருங்க 24ல திருப்பி கிடைச்சிருக்கு. எத்தனை பிரதமருக்கு இந்த மாதிரி ஒரு பாப்புலாரிட்டி ஓட்டு கிடைச்சிருக்கு. இதுல எதிர்கட்சிகள் செய்யறது காரியங்கள் பாருங்க, அவங்களும் தடுக்கிறதுலே பாக்குறாங்க. அதாவது இந்தியாவுக்கு எதிரியா இருக்கிற பாகிஸ்தானா இருக்கட்டும், இல்ல உள்நாட்டுல ஒரு நல்லது நடந்துச்சுன்னா இவருக்கு நல்ல பேர் வந்துருமே, நம்ம அரசியலுக்கு என்ன ஆகும்னு கவலைப்படுற காங்கிரஸ் கட்சியோட தலைவர் ராகுல் காந்தி, அவங்களும் நெகட்டிவ் அப்ரோச், பாசிட்டிவா யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க இருந்த காலத்தோட இப்ப எவ்வளவு மாறிடுச்சு இந்த காரியம். எனக்கு பல காங்கிரஸ் தலைவர்கள் என்கிட்ட சொல்றாங்க, விஜய் இதை நம்மளே பண்ணிருக்கலாமே, குடியிருப்பு கட்டுறது ஏன் நீங்க ஒழுங்கா கட்டல? இந்திரா காந்தி ஆவாஸ் யோஜனான்னு இருந்தது, இந்திரா காந்தி அம்மையார் பேர்ல வீடு கட்டினீங்க. ஆனா என்ன மாதிரி வீடு கட்டினீங்க? குடியை எடுக்கவே முடியாது, குடி இருக்கவே போக முடியாது, அந்த மாதிரி வீடு கட்டினீங்க. இப்ப பாருங்க, எங்க PM Awas யோஜனால எது கட்டினாலும் சரி, அதுக்கு முதல்ல டாய்லெட்டு, குடிநீருக்கு வசதி, பைப்புடு வாட்டர் ஃபெசிலிட்டி, எல்லாம் கேஸ் கனெக்ஷன் எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு விஷயம் விஜய், நம்ம நாட்டோட ஜனத்தொகை, அப்புறம் நம்ம நாட்டோட அதாவது வெவ்வேறு பல மாநிலங்கள், ஒரு மாநிலத்துக்கு தனி பிரச்சனைகள் இருக்குது. மூன்றாவது ஊழல். அதாவது ராஜீவ் காந்தி ஒத்துண்டார், ஒரு ரூபா டெல்லியில இருந்து கிளம்பிச்சுன்னா அது போய் சேர்றது 15 பைசா சேராதுன்னா, அது என்ன கேட்டீங்கன்னா 5 பைசா கூட சேராம இருக்கு. இதெல்லாம் ஒன்னொன்னா தடுத்து எவ்வளவு முடியுமோ செஞ்சுட்டு இருக்காரு. அதனால இந்த 10-11 ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னா பல சாதனைகள். அதை தவிர்த்து இன்னைக்கு ஓவரால் இந்தியால மூடு என்ன சொல்லுங்க, மக்களை கேளுங்க, அவங்க மூடு வந்து கான்பிடன்ஸ் இருக்குது, எதிர்நோக்கி செல்ல ஒரு கான்பிடன்ஸ் இருக்கு நம்ம நாட்டுல. கட்டாயம் நல்லதாகும், ஒளிமயமான எதிர்காலங்கிறத அவங்க எல்லாரும் ஃபீல் பண்றாங்க. இல்ல உலகம் எங்க நீங்க பாருங்க, மற்ற நாட்டுல இருக்க பிரச்சனைகள்லாம் பாருங்க, அமெரிக்காவே பாருங்க. அமெரிக்கா போல நாட்டுல ட்ரம்ப் மாதிரி ஒரு குடியரசுத் தலைவர், அங்க என்ன கொந்தளிப்பு பாருங்க. இன்னைக்கு ஒரு முடிவு, நாளைக்கு ஒரு முடிவு, அடுத்த நாள் ஒரு முடிவு.
நமக்கு என்ன தோணுதுன்னா, ஓ அமெரிக்கா போல நாடுக்கு இந்த மாதிரி ஆளு தான் பிரசிடென்டான்னு, வேற ஆள் இல்லையான்னு கேட்ட மாதிரி கேள்வி வருது. எதை மாற்றுற அதை மாற்றுவேன்னு சொல்லிட்டு என்ன மாதிரி பண்றாரு பாருங்க. அதே மாதிரி நீங்க யூகே எடுத்துக்கோங்க, அவங்க பிரெக்சிட்டை வச்சு வெளியில போனாங்க, யூரோப்பியன் யூனியன்ல அங்க பிரச்சனை. யூரோப்ல இன்னைக்கு பெரிய வளர்ந்த நாடுன்னு பாத்தீங்கன்னா எல்லா வளர்ந்த நாடுலயும் பெரிய கிரைசிஸ், பெரிய பிரச்சனைகள். அப்படி பார்க்கும் பொழுது நமக்கு வந்து கான்பிடன்ஸ் இருக்கு. நாம சைனாவை கண்டு பயப்படுறது இல்லை, பாகிஸ்தான் மாதிரி தீவிரவாதத்தை கண்டு பயப்படுறது இல்லை. அதுதான் ஆபரேஷன் சிந்தூர். ஆபரேஷன் சிந்தூர் பிரதமர் என்ன சொல்ற திருப்பி திருப்பியும், இது வெறும் தீவிரவாதிகளை அடக்கிறதுக்கான ஒரு மிலிட்டரி எக்ஸசைஸ் இல்லை, இது இந்தியாவோட புதிய சின்னம், new identity of India, new identity of a new India, புது இந்தியா இது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம்.